ஹலோ கைஸ், நேற்று ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, ஒரே நாளில் மின்னல் தாக்கி அஞ்சு பேர் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படின்னு தகவல் வந்திருக்கு. என்னன்னு பார்க்குற முன்னாடி நம்ம சேனலை எனக்காக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே ஒரு லைக்கை தட்டி விட்டு பாருங்க. கடலூர் மாவட்டத்தில் இருக்கிற வேப்பூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல மழை மழை வர்றதுனால வயல்ல வேலை செஞ்சுட்டு இருந்த நாலு பெண்களை மின்னல் தாக்கி அப்பவே அந்த ஸ்பாட்லயே உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இதே மாதிரி இன்னொருத்தர் யாருன்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிற ஆரணி அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஏழுமலை அப்படிங்கிற ஒரு இளைஞர் வந்து தன்னோட காலணிகளை வீட்டுக்கு வெளியே கூட்டிட்டு வரலாம் அப்படின்னு சென்ற போது அப்போ மின்னல் தாக்கி அப்போ அவரும் ஸ்பாட்லயே உயிரிழந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி தகவல் வந்திருக்கு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு, உங்க ஊர்ல எல்லாம் மழை வருதா அப்படின்னா கிரீன் ஹார்ட்டை கமெண்ட் பண்ணிட்டு, நீங்கெல்லாம் வெளியே போனீங்கன்னா பார்த்து சேஃபா போயிட்டு சேஃபா வாங்க. அப்படியே நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.